மாடு என்னாண்டி கேட்க போகணும் சார். அவங்க போலீஸ்காரங்க ஒரு 10 பேர் இருந்து அடிச்சு விட்டாங்க சார். 2 வருஷம் சிறந்த வீரனாக இருந்தேன். 3 வருஷம் தொடர்ந்து நான் வாங்கிறீங்க எல்லா ஊர்லேயும். எனக்கு டோக்கனும் வரல. ஜாதி பார்க்குறாங்க சார் மொதல் காரியம். இதில் வந்து இது ஜாதின்றது மறுபடியும் வந்துருச்சு சார். சார் காயம் போட்டு வந்திருந்தாலும் மனசார மாடு குத்தி பிடிச்சின்னு வீரத்தோடு வந்திருப்பேன் சார். எதுவுமே பண்ணாதனால ரொம்ப என் ஊருக்கு போனாவே அசிங்கமாக இருக்குது சார். எங்கள் ஊருக்காண்டி நான் ஆழந்தேன் சார் ரொம்ப நாள் கழிச்சு.
என்னாச்சு?
கேட்காம
போலீஸ் அடிச்சிட்டாங்கண்ணே, கேட்க போனதுக்கு.
சார் கேட்க போனோம், போலீஸ்காரங்க அடிச்சுட்டாங்க.
உர்றா உர்றா, போலீஸ் வந்து அடிச்சிட்டாங்கண்ணே.
என்ன சொல்றது?
இல்ல, எதுக்கு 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 என்ன கேட்க போனீங்க?
என்ன கேட்க போனோம்னா
என்ன
என்ன ஆச்சு சொல்லுங்க. என்ன ஆச்சு பிரதர்?
சொல்றான், என்னன்னு சொல்றா.
சொல்றான் சொல்றா சொல்றாப்பான்னு தெரியும்டா.
என்னாச்சு?
மாடு என்னாண்டி கேட்க போகணும் சார். அவங்க போலீஸ்காரங்க ஒரு 10 பேர் இருந்து அடிச்சு விட்டாங்க சார். ரெண்டு வருஷம் சிறந்த வீரனாக இருந்தேன். 3 வருஷம் தொடர்ந்து நான் வாங்கிறீங்க எல்லா ஊர்லேயும். எனக்கு டோக்கனும் வரல. டோக்கன் நைட்டு ஒரு 2 மணியாக போல் வந்துச்சு.
கேஸ்ட் பாக்குறாங்க சார்.
ரெக்கமில்ல.
அதை சொல்றா, மொத ஜாதியை சொல்றா.
ஜாதின்ற ஜாதி பார்க்குறாங்க சார் மொதல் காரியம்.
தாழ்ந்த ஜாதி அந்த மாதிரினா இது பண்ண
அப்படியே ஒரு சிலார்லாம் வராங்க. இதில் வந்து இது ஜாதின்றது மறுபடியும் வந்துருச்சு சார். கேட்க போனதுக்கு அடி. இந்த
போன வருஷம் நீங்க தான் ஃபர்ஸ்ட் பிரைஸா?
இப்ப சிறந்த,
2 வருஷம் நான் சிறந்த வீரே சார்.
ஆனா உங்களுக்கு டோக்கன் வரலையா?
டோக்கன் வந்து நைட் வந்துருச்சு சார்.
அதான் லேட்டா தான் கிடைக்குது, முதல்ல கிடைக்குது.
லேட்டாக தான் சார் கிடச்சிச்சு. என்னான்னு கேட்டதுக்கு உங்களுக்கெல்லாம் நான் எதுக்கு போடணும், முக்கியமான வீரர்களுக்கு போட்டாச்சு அப்படின்ட்டு சொல்லிட்டாங்க சார்.
அப்ப இவனும் முக்கியமான வீரன் தானே சார்.
யார் சொன்னது? விழா கமிட்டிலையா?
எல்லாருமே தான் சார் கேட்டதுக்கு.
சிறந்த வீரனுக்கு போறானா, இப்ப இவனும் சிறந்த வீரன் தானே. 2 வருஷத்துல ஃபர்ஸ்ட் பிரைஸ் வாங்கியிருக்கான்ல, அப்ப இவனுக்கு கொடுக்கணும்ல சிறந்த வீரன். இப்ப கற்பாயன் கார்த்திலாம் வந்து டைரக்டா வந்து போனார் சார். எல்லாரும் உட்காந்துருக்காங்க, ஒரு 1000 பேர் கிட்ட உட்காந்துருக்காங்க.
சிறந்த வீரனுக்கான முன்னுரிமையே இல்ல.
அப்ப இவனு கற்பாயன் கார்த்தி சிறந்த வீரன் தான்.
யாருக்கு
ஆனா அவருக்கு முன்னுரிமை கொடுக்குற மாதிரி இவனுக்கும் கொடுக்கணும்ல. இவனும் சிறந்த வீரன் தானே, அப்ப ஏன் கொடுக்குற?
சிறந்த வீரனுக்கு முன்னுரிமையே இல்ல.
அப்ப சாதி பாக்குறாங்களா என்னன்னு தெரியல சார்.
5 மணில இருந்து வெயிட் பண்றாங்க.
இல்ல, கருப்பா ஒரு கார்த்தி யாருக்காவது ரிலேட்டிவா இல்ல தெரிஞ்சவரா?
அது தெரியல சார், அது தெரியல.
ஆனா எல்லாருமே ஒன் சைடு தான் சார் பண்றாங்க.
எல்லாருமே வந்து ஒன் சைடு தான் சார் பண்றாங்க. எல்லாருமே ஒன் சைடு தான் சார் பண்றாங்க.
இல்ல, இவருக்கு ஏன் டோக்கன் தர மாட்டாங்க
அதை வந்து நீங்க தான் சார் வெளியே கொண்டு வர்றேன், ஏன் கொடுக்க மாட்டேங்கிறாங்கன்ட்டு.
இன்னைக்கு?
சார் நான் காலையில் 5 மணி வந்து லைனில் உட்காந்தோம். வருஷப்படி விட்டாங்க. நாங்கள் எல்லாரும் காலையில இருந்து சரி ஒரு 2 மணிக்கு போயிடலாம், 4 மணிக்கு போயிடலாம் அப்படின்னு பார்த்தோம். கருப்பாயிரணி கார்த்தின்னு வந்தாங்க. டீமே வந்தாங்க. ஒரு ஆளுக்கு விட்டாலும் பரவாயில்ல, அவர் சிறந்த வீரர் இல்லைன்னு சொல்ல, ஒரு ஆளுக்கு விட்டாலும் பரவாயில்ல. டீமே போயிட்டு அவங்க போன வருஷம் அபிஸ்தர் சொன்னதே, அப்போ அபிஸ்தர் சொன்னதானே போன வட்டம். அந்த இதனால தான் சார் ஜாதின்ற வேற்று பார்வை பார்த்துட்டாங்க சார்.
அதனால சப்போர்ட், ஃபுல் சப்போர்ட்.
எனக்கு சரி, எனக்கு ஒன்று ஒரு ஆளுக்கு மட்டும் உள்ளுக்க விட்டுருக்கலாம். ஏன்னா என் உள்ளுக்கும் காவல்துறை யாருமே எனக்கு ஒத்துழைப்பு கொடுக்கல.
அப்படியே போய் அரை மணி நேரம் தான் கேட்டான்.
யாருமே இங்கேயும் அடி வாங்கி இப்போ அடிச்சிட்டாங்க சார். இப்போ கேட்க போனதுக்குமே
வீரர் விளையாட்டு வீரர் உங்களை அடிக்கிறாங்களா?
சார்.
திருப்பி இப்ப கேட்க போய் ஏன் இறக்கலன்னு கேட்க போனதுக்கு அடிக்கிறாங்க.
இப்போ உங்கள் முன்னாடி கேட்க போனதுக்குமே அடி இந்த காலெலாம் வீங்கிருச்சு சார். நிற்க முடியல என்னால்.
இல்ல, இப்போ 3 வருஷம் தொடர்ந்து ஒரு பரிசு வாங்கிட்டு இந்த வருஷம் உங்களால கலந்துக்கவே முடியலங்கிறப்ப உங்களுக்கு அது எவ்வளவு வருத்தமா இருக்கு?
சார்? காயம்பட்டு வந்திருந்தாலும் மனசார மாடு குத்தி பிடிச்சுன்னு வீரத்தோட வந்திருப்பேன் சார். எதுவுமே பண்ணாதனால ரொம்ப எங்கள் ஊருக்கு போனாவே அசிங்கமாக இருக்குது சார். எங்கள் ஊருக்காண்டி நான் ஆட வந்தேன் சார் ரொம்ப நாள் கழிச்சு.
ஒரு சாதி ரீதியா பார்த்து வந்து தாழ்த்துறாங்க சார்.
எங்கள் ஊருக்காண்டி ஆட வந்தேன் சார், இப்படி பண்ணுறாங்க சார்.
இவனுக்காண்டி அவன் ஊரே எதிர்பார்த்துருக்கேன் சார். இன்னைக்கு எல்லாரும் டிவி முன்னாடி உட்காந்துருக்காங்க.
எங்கள் ஊர் யாருமே என்ன எல்லாருமே என்னை எதிர்பார்த்தாங்க சார். இப்போ இறக்கி விட்டுருந்தா கூட நான் எப்படினாலும் ஃபஸ்ட்டு கண்டிப்பான முறையில் நான் ஃபஸ்ட்டு வாங்கியிருப்பேன் சார்.
நாங்கள் இந்த பேச்சை அரை மணி நேரம் கூட கேட்டோம்.
கடைசி ரவுண்ட்ல இறக்கி விட்டுருந்தாங்க.
நேற்றெல்லாம் 6 மணி எழுதி நடத்துனாங்க சார். நேற்று 5 மணிக்கு முடிஞ்சு ஃபைனல் ரவுண்டு 6 மணி எழுதி 1 மணி நேரம் நடத்துனாங்க. இன்றைக்கி 4 மணியோட முடிச்சுட்டாங்க. டோக்கனுன்னு வரல. எனக்கு பண்ண சதி மாணிக்க தெரியுது.
இல்ல, நீங்க டிஷர்ட்லாம் போட்டிருக்கீங்க, ஆனா உங்களை அனுப்பலையா உள்ள?
டிஷர்ட்லாம் போட்டு எனக்கு தனிப்பட்ட முறையில் சதி பண்ண மாணிக்க வந்துச்சு சார்.
நீங்க விட்டா ஜெயிச்சிருவீங்கன்றதுனாலயா?
விட்டா ஜெயிச்சிருவேன்றது அவங்களுக்கு முக்கியமான உங்கள் வீரர்களுக்கு டஃப் வந்துடும்ன்றனால.
ஓ, வேணும்னே உங்களை பின்னாடி உட்கார வச்சிருக்காங்க அப்ப உங்களுக்கு.
எனக்கு டோக்கன் நம்பர் 24 எனக்கு வந்திருக்கணும். முன்னாடி நான் 2 நாளைக்கு முன்னாடியே வந்திருக்கணும்.
ஆ.
எனக்கு டோக்கனை பிளாக் பண்ணி வச்சுருக்காங்க. டோக்கன் வராமல் இமெயில் ஐடியில் வரல, எதுலேயுமே வரல.
ஓ. ஆ ஆ ஆ.
நேற்று நைட்டு வந்துச்சு. எதுவுமே பண்ணாமல் காலைல வந்து இன்ன வரைக்கும் நான் ஒரு பச்சை தண்ணி கூட குடிக்கல சார். சாப்பிடாம கொள்ளாமல் நின்றேன். நானும் ஒரு சிறந்த வீரன், நான் சிறந்த வீரனும் இல்லை, வீரன்ற மதிச்சு என்னை எதுவுமே பண்ணாமல் சரி ஒரு மாடு ஒரு பேஜ் நிப்பாட்டி இருக்கணும். எதுவுமே பண்ணாமல் அடித்து பற்றி வராங்க சார்.
காலைல எத்தனை மணிலேருந்து வெயிட் பண்றீங்க?
காலைல நைட்டு டோக்கன் வந்தோடனே வந்துட்டேன் சார். 12:30க்கு வந்தேன் சார் இங்கே பாலமேட்டுக்கு.
ஓ, நைட்ல இருந்து இங்கே தான் இருக்கீங்க.
நைட்லேருந்து இங்கே சாப்பிட கூட இல்லை சார். குளிருக்குள்ளே படுத்து பட்னியாக கிடந்து ரொம்ப கஷ்டப்பட்டு.
செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.